Hi friends, இந்த வீடியோவில் நாம் T N P S C syllabus wise topic general studies Annie Besant அம்மையாரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்னிபெசன்ட் அம்மையார் பெயர் வந்து அன்னிபெசன்ட் அம்மையார். இயற்பெயர் வந்து அன்னி உட். அன்னிபெசன்ட் அம்மையாருடைய இயற்பெயர் அன்னி உட். பிறப்பு வந்து லண்டன். காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை அன்னிபெசன்ட் அம்மையாருடைய காலம். லண்டன் ஐரிஷ் குடும்பத்தில் பிறந்தவர். பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் அன்னி உட். திருமணத்திற்கு பிறகு திருமதி அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் பிரம்மஞான சபை பணிக்காக இந்தியா வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு பதினேழு ஒன்பது அன்றைக்கு ஹெச்பி பிளாவட்ஸ்கி என்ற ரஷ்ய அம்மையாரும் கர்னல் ஹெச்ஏ ஆல்காட் என்ற அமெரிக்கரும் சேர்ந்து அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் துவங்கிய அமைப்பே பிரம்ம ஞான சபை ஆகும். இருவரும் இந்தியா வந்து சபையின் நோக்கத்தை நிறைவேற்றினர். பிரம்ம ஞான சபையின் நோக்கங்கள்: உலக சது சகோதரத்துவத்தை மையமாக கொண்டு செயல்படல், உலக சமயங்கள், தத்துவங்கள், அறிவியலை ஒப்பிட்டு ஆய்வது, மனிதரிடையே மறைந்து கிடக்கும் இயற்கை நி நியதிகளை கண்டறிதல். அடுத்து சென்னை அடையாற்றில் பிரம்மஞான சபையின் தலைமை பீடத்தை அமைத்தனர். ஆல்காட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இறந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அதே வருஷத்தில் அன்னிபெசன்ட் அம்மையார் அதன் தலைவரானார். பிரம்மஞான சபையின் தலைவரானார் அன்னிபெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஆல்காட் இறந்ததுக்கு அப்புறம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை பிரம்மஞான சபையின் தலைவராக இருந்தவர் அன்னிபெசன்ட் அம்மையார். சென்னை அடையாறு இவர் தம் பணிக்கு உரிய இடமாக திகழ்ந்தது. தேசிய இயக்கத்திற்கு உறுதுணையாக இருந்தார். அப்புறம் நியூ இந்தியா என்ற நாளிதழை நடத்தினார் அன்னிபெசன்ட் அம்மையார். நியூ இந்தியா இதழை பின்பற்றியே தமிழ் இதழ்கள் நடத்த நான் தூண்டப்பட்டேன் என்று கூறியுள்ளார். யார்? அன்னிபெசன்ட் அம்மையார். காந்தியடிகளுக்கு முன்பு வரை இந்திய அரசியலில் பெருஞ்செல்வாக்கு பெற்றிருந்த தலைவர் அன்னிபெசன்ட் ஆவார். இவர் ஹோம் ரூல் என்னும் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார் அன்னிபெசன்ட் அம்மையார். திலகருடன் சேர்ந்து பணியாற்றினார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். அப்புறம் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்த முதல் பெண்மணி இவரே ஆவார். காந்தியடிகள் அரசியல் தலைமையை ஏற்ற பிறகு இவர் சமூக பணியில் அதிக கவனம் செலுத்தினார். சாரணார் இயக்கத்தை இந்தியாவில் பரப்பினார் அன்னிபெசன்ட் அம்மையார். கல்வி தொண்டு செய்தார். இவர் காசியில் தொடங்கி பள்ளி தொடங்கி பள்ளி தான் பிற்காலத்தில் காசியில் தொடங்கின பள்ளி தான் பிற்காலத்தில் காசி இந்து பல்கலைக்கழகமாக மாறிற்று. அன்னிபெசன்ட் அம்மா தொடங்கினது. இந் ரவீந்திரநாத் தாகூரின் ஆதரவுடன் சென்னையில் தேசிய பல்கலைக்கழகம் ஒன்றை சில ஆண்டுகள் நடத்தினார். இது சமயத்தின் மீது பெரும் மதிப்பு கொண்டவர். இந்து சமயத்தின் மீது பெரும் மதிப்பு கொண்டவர். இந்து சமயம் சிறந்த முறையில் பேணப்படாவிட்டால் இந்தியருக்கு எதிர்காலம் கிடையாது என்று சொன்னவர் அம்மா அன்னிபெசன்ட் அம்மையார். இந்திய மகளிர் சங்கத்தை நிறுவியவர். இளமை திருமணத்தை எதிர்த்தார். பெண்கள் உரிமைக்கும் பெண்கள் மறுமணத்தையும் ஆதரித்தார். வாழ்நாள் முழுவதும் இந்தியாவின் மேம்பாட்டிற்கும் பெண் விடுதலைக்கும் பாடுபட்டவர் அன்னிபெசன்ட் அம்மையார். பிரம்மஞான சபை இந்து கலாச்சாரத்தையும் சமுதாய சீர்திருத்தத்தின் அவசியத்தையும் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தையும் வலியுறுத்தியதன் விளைவாக இந்திய தேசியம் துளிர்விட்டு வளர வழிவகுத்தது அப்படின்னு ஞான சபையை பற்றி, பிரம்ம ஞான சபையை பற்றி சொன்னவர் ஆர் சத்யநாதையர் தான் இப்படி சொல்லியிருக்காரு. அடுத்து நாம் previous year question, original questions and ஆன்சர்ஸும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திட்டங்களை கால வரிசைப்படி அமைக்கன்னு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு பதில் வந்து ஏ ஆப்ஷன் தான். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு மதிய உணவு திட்டம், இரண்டாவது வந்து காலவரிசை. ஃபஸ்ட்டு தமிழ்நாடு மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறமா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் வந்தது, அதுக்கப்புறமா முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் தொட்டில் குழந்தை திட்டம். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், அப்புறம் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம், லாஸ்ட்டாக தொட்டில் குழந்தை திட்டம். இதுதான் திட்டங்களின் காலவரிசைப்படி அமைக்கிறது. அடுத்து டேஸ் மாநில சமூக நல ஆலோசனை குழுவின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஃபஸ்ட்டு உமன் சேர் பர்சன், அதாவது ஆஃப் the state social இதில் வந்து அட்வைசரி போர்டில் வந்து இவங்க தான் முத்துலட்சுமி அம்மையார் தான் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டார். அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது அப்படின்னா பி தான். ரெண்டு, மூன்று மற்றும் நான்கு உண்மையானது. ரெண்டு, பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார் முத்துலட்சுமி அம்மையார். அதுக்கப்புறம் மக மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவி ஆவார் முத்துலட்சுமி அம்மையார். அதுக்கப்புறம் சட்டசபையின் முதல் பெண் தலைவர் ஆவார். இவைகளெல்லாம் முத்துலட்சுமி அம்மையாருடைய உண்மையான கூற்றுகள்.
அடுத்து இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. ஆன்சர் விடை வந்து கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதுதான் காரணம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. விடை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? விடை முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக. இதில் வந்து மருத்துவரா, பொறியாளரா, வழக்கறிஞரா, ஆசிரியரா அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார் ஒரு மருத்துவர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழக தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்களை பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விவரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார் அப்படின்னா யங் இந்தியா பத்திரிகையில் தான் காந்தியடிகள் வெளியிட்டார். அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி என்ற சமூக சமுதாய தீமைக்கு டாக்டர் முத்துலட்சுமி எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினார்? அவங்க வந்து தேவதாசி அமைப்பு முறைக்கு எதிராக, அந்த தீமைக்கு எதிராக தான் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் போராடினார்.